செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தீன்தயாள் உபாத்யாயா திட்டத்தின் கீழ் விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள், திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, சேலம் மாவட்டத்தில் மத்திய அரசின் கேலோ இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக அஸ்மிதா விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் தீன்தயாள் உபாத்யாயா திறன் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் சுரேஷ் வழங்கும் தகவல்கள்.
தீன்தயாள் உபாத்யாயா திறன் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் மத்திய மாநில அரசுகள் இணைந்து பதினெட்டு வயது முதல் முப்பத்து ஐந்து வயதுக்கு உட்பட்ட தொழில் திறன் பயிற்சி அளித்து அதன் மூலம் கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தருவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இதன் ஒரு பகுதியாக பயிற்சி முடித்த கல்லூரி பட்டப்படிப்பு முடித்த இளைஞர்களுக்கு தனியார் நிறுவனங்கள் மூலம் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தருவதற்காக வேலைவாய்ப்பு முகாம் விழுப்புரம் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. இதில் காப்பீடு, ஜவுளி, தகவல் தொழில்நுட்பம், ஆட்டோமொபைல் உள்ளிட்ட துறைகளை சார்ந்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான ஆட்களை தேர்வு செய்தனர். இதில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களை சேர்ந்த பயிற்சி முடித்த பட்டப்படிப்பு முடித்த இளைஞர்கள், பெண்கள் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதில் முதல் கட்டமாக ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் உள்ளிட்டோர் பணி நியமன ஆணைகளை வழங்கினர். பணி நியமன ஆணை பெற்ற பெண்கள் இதுகுறித்து கூறுகையில்,
பிகாம் சிஏ தேர்ட் இயர் படிக்கிறேன். இங்க வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஃபயர் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்க இங்க வந்து கலந்துக்கிட்டோம். நாங்க படிக்கும் போதே எங்களுக்கு வந்து வேலை ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க வீட்லயும் சப்போர்ட் பண்ண முடியுது. இதே மாதிரி நிறைய எங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நடந்துச்சுன்னா நாங்க பெட்டரா இருப்போம், ஃபியூச்சரும் நல்லா இருக்கும் எங்களுக்கு.
முகாம் போடுறாங்கன்னுட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டா எங்க காலேஜ்ல இருந்து எங்களை இங்க அனுப்பி விட்டாங்க. நான் இப்ப படிச்சுட்டு இருக்கேன், பிகாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிச்சுட்டு இருக்கேன். நான் படிச்சுட்டு இருக்கும் பொழுதே இப்ப எனக்கு ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ இதனால எல்லாருக்குமே வேலை வாய்ப்புன்றது ரொம்ப அதிகமா கிடைக்கும். ரொம்ப thanks.
பள்ளி கல்லூரி படிப்பு முடித்தவுடன் தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பயிற்சி போன்ற பணிகள் பெறுவதற்கு அரசு நடத்தும் இதுபோன்ற வேலைவாய்ப்பு முகாம்கள் பயனளிக்கின்றது என்று இளைஞர்கள், பெண்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் மத்திய அரசின் விவசாய நலத்திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் ராஜசேகரன் வழங்கும் தகவல்கள்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் என்ற வள்ளுவன் வாக்கிற்கிணங்க மண்ணையே பொன்னாக மாற்றும் விவசாயியின் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு பல்வேறு அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தண்ணீர் தட்டுப்பாட்டை வெல்ல உதவும் பிரதம மந்திரி நுண்ணீர் பாசன திட்டம் மற்றும் விவசாயியின் கைகளுக்கு நேரடியாக நிதியுதவி வழங்கும் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம் ஆகியவை இன்று கிராமப்புற பொருளாதாரத்தில் ஒரு பெரும் மாற்றத்தையே ஏற்படுத்தி வருகின்றன. இத்திட்டங்கள் குறித்து திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி கங்காதரன் தெரிவிக்கையில்,
கிசான் சம்மான் நிதிங்கிற ஒரு திட்டத்தில் வருஷத்துக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் வந்து மத்திய அரசாங்கம் விவசாயிகளுக்காக கொடுக்குறாங்க. நாலு மாசத்துக்கு ஒருக்க ரெண்டாயிரம் ரூபாய் கரெக்டாக வந்துருது. நாங்கள் மருந்தடிக்கிறதுக்கு, களை வெட்டுறதுக்கு, அறுவடை பண்ற நேரத்துலையும் கூட எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கு. நாங்கள் அதை வாங்கி பயன்பட்டு இருக்கிறோம். விவசாயிகளுக்காக எண்ணற்ற திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் சிறு விவசாயிகளுக்கு முழுவதுமா நூறு பெர்சன்ட் மானியத்தை வந்து மத்திய அரசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சொட்டு நீர் பாசனம் வந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப எங்களுக்கு மிச்சமாகுது. விவசாயம் எங்களுக்கு மகசூல் அதிகமாக வருது. அதுக்காக பாரத பிரதமருக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சேலம் மாவட்டத்தில் மத்திய அரசின் கேலோ இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக அஸ்மிதா விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் விஜயகுமார் வழங்கும் செய்தி தொகுப்பு.
விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன் என்கிறார் பாட்டுக்கொரு புலவன் பாரதி. பாரதியின் புதுமை பெண்களாக வலம் வரும் சிங்கப் பெண்களின் வலிமையையும் வாய்ப்புகளையும் மத்திய அரசு தொடர்ந்து அதிகப்படுத்தி வருகிறது. ஒலிம்பிக் போட்டிக்கான வீரர்கள் சிறு நகரங்கள் மற்றும் கிராமங்களிலிருந்து உருவாக வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் மத்திய அரசு கேலோ இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக அஸ்மிதா விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி வருகிறது. மகளிர் மட்டுமே பிரத்யேகமாக பங்கேற்கும் இந்த போட்டிகள் வாயிலாக திறமையான வீராங்கனைகள் அடையாளம் காணப்பட்டு அடுத்த கட்டத்திற்கு செல்லும் வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் மாணவிகளுக்கு தடகள போட்டிகள் நடத்தப்பட்டன. பதினான்கு மற்றும் பதினாறு வயதுக்குட்பட்ட மாணவிகளுக்காக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் ஏராளமான மாணவிகள் கலந்து கொண்டு ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் ஆர்வமுடன் பங்கேற்று தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். விளையாட்டில் ஆர்வமுள்ள பெண்களுக்கு மத்திய அரசின் கேலோ இந்தியா அஸ்மிதா போட்டிகள் சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கி தருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட தடகள சங்கத்தின் பொருளாளர் நாராயணன்.
சிறு வயது முதல் எவ்வாறு நம்ம இந்த கிராஸ் ரூட் லெவல் என்று சொல்லக்கூடிய அளவிலே அந்த மாணவிகளை வந்து அவர்களுடைய திறமைகளை கண்டறிந்து அவர்கள் எந்த வகையான போட்டிக்கு அவர்கள் வந்து மிகவும் தகுந்தவர்கள் என்ற அடிப்படையில இனம் கண்டு அவர்கள் விரை ஓட்டம் அல்லது குண்டு எறிதல் அல்லது நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் போன்ற அடிப்படையில அவருடைய திறமைகளை கண்டறிந்து அவர்கள் மாவட்டத்தை தாண்டி, மாநிலங்களை தாண்டி தேசிய அளவில் விருது பெறவும், பதக்கங்கள் பெறவும், ஒலிம்பிக் உலக சாம்பியன்ஷிப் போன்ற போட்டிகள் அளவிலே அவர்கள் வெற்றி பெறவும் இந்த போட்டிகள் நிச்சயமாக ஒரு அடித்தளமாக அமையும் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம்.
மாவட்ட அளவிலிருந்து மாநிலத்திற்கும், மாநிலத்திலிருந்து தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளுக்கும் செல்லும் வாய்ப்பையும் உத்வேகத்தையும் அஸ்மிதா போட்டிகள் உருவாக்கி தருவதாக தடகள வீராங்கனைகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
இந்த அஸ்மிதா மீட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கண்ட்ரியில் உமன்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸில் ரொம்ப லோவாக தான் இருக்காங்க. ஸோ இது மூலயமா கேர்ள்ஸ் நிறைய அச்சீவ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு நான் thank you பண்ணிக்கிறேன்.
இந்த அஷ்மிதா வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாகவும் எல்லாத்துக்கும் ரொம்ப இன்ஸ்பைரிங்காகவும் மோட்டிவேட்டிங்காகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என் எய்ம் வந்து நான் நேஷனல்ஸ், எஸ்டிஎஃப்ஐ அந்த மாதிரி போகணுன்னு தான் ஆசை எனக்கு. அது இது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக என்னோட டேலண்ட்ஸை வந்து வெளியே கொண்டு வர இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
இந்த அஷ்மிதா மீட்டுங்கிறது ஒரு கேர்ள்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபீஸே இல்லாமல் திறமை இருக்கிற கேர்ள்ஸுக்கு கூட இந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. இப்போ இங்கே நல்லா பண்ணுறவங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல், இப்போ டிஸ்ட்ரிக்ட்னா நெக்ஸ்ட் லெவல் ஸ்டேட் போகலாம், நெக்ஸ்ட் ஸ்டே நேஷ்னல்ஸ் போகலாம். அந்த மாதிரி இப்போ அங்கே நேஷ்னல்ஸ் போனாங்கன்னா அவங்க வேர்ல்டு ரெக்கார்ட் படி இது பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
தங்களுக்கு ஏற்படும் தடைகளை சவால்களாக மாற்றி அதில் வெற்றி பெறுவது மகளிரின் இயல்பான குணங்களில் ஒன்றாக உள்ளது. விளையாட்டுத் துறையில் மகளிரின் திறமையை கண்டறிந்து உடன் நின்று ஊக்கப்படுத்தும் வகையில் மத்திய அரசு எடுத்து வரும் தொடர் முயற்சிகள் அனைத்து தரப்பினரின் பாராட்டையும் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அவரது சமூக வலைதளத்தில் சாஸ்திரா சீமாபல் நிறுவன தினத்தையொட்டி வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நமது எல்லைகளை பாதுகாப்பதில் இருந்து நெருக்கடியான காலங்களில் தோளோடு தோள் நின்று பணியாற்றுவது வரை எப்போதும் தேசத்தை பெருமைப்படுத்தியுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் தனது சமூக வலைதள பதிவில் நாட்டின் எல்லைப் பகுதிகளில் விழிப்புடன் இருக்கும் காவலாளிகள் சாஸ்திரா சீமாபல் படையினர் என்றும், இவர்களது அசாத்திய துணிச்சல் மூலம் தேசிய பாதுகாப்பு சேவையின் புதிய பரிமாணங்களை நிறுவியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தனது சமூக வலைதள பதிவில் வசுதைவ குடும்பகம் என்ற கருத்தை உணரும் சர்வதேச மனித ஒற்றுமை தினத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், நமது இந்திய கலாச்சாரம் பண்டைய காலங்களிலிருந்து உலகிற்கு ஒற்றுமையின் அடையாளமாக இருந்து வருகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒற்றுமை தினத்தில் அமைதி, அன்பு மற்றும் நல்லிணக்கத்துடன் வேற்றுமையில் ஒற்றுமையை நிலைநாட்டவும் அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உறுதிமொழி எடுக்குமாறு வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.